தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், திருப்பதி நாராயணன் மற்றும் கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய அணியாக இன்று தமிழக ராஜ்பவன், அதாவது ஆளுநரை சந்தித்து ஆளுநர் மாளிகையில் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்திற்கு எதிராக ஆளுநர் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும், மேலும் சிபிஐ நடவடிக்கை, அதாவது சிபிஐயுடைய விசாரணை நடக்கணும், அதற்குண்டான உத்தரவுகளை ஆளுநர் தன்னிச்சையாக பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய புகார் பட்டியலை ஆளுகின்ற திமுக அரசிற்கு எதிராக ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்காங்க. பல்வேறு தடவை ஆளுநர்களை இதே குழு வந்து சந்திச்சிருக்கு. மேலும் இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில் சில டாக்குமெண்ட்ஸ்கள்லாம் இதற்கு முன்பு பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆளுநர்கிட்ட கொடுத்தாரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அண்ணாமலை அவர்கள் ஆளுநரை சந்தித்து இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு எதிராக ஆளுநர் கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்கணும், மேலும் இதில் வந்து இரண்டு திமுகவுடைய எம்எல்ஏக்கள் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க, அவர்களை வந்து எம்எல்ஏ பொறுப்பிலிருந்து ஆளுநர் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நீண்ட புகார் பட்டியலை ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்காங்க. மேலும் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ராகுல் காந்தி இந்த விஷயத்தில் மிகவும் அமைதியாக இருக்காரு, ஏன் அவர் வந்து மௌனத்தை கலைக்க மாட்டேங்கிறார், ஏன் அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறார், கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களுடைய உயிர் வந்து போயிருக்கு, இதில் ஏன் ராகுல் காந்தி மௌனம் காக்கிறார்? மேலும் வந்து பாஜகவுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய திரு நட்டா அவர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு மல்லிகார்ஜுன கார்கேக்கு ஒரு நீண்ட கடிதத்தை எடுத்திருக்கார். அதில் காங்கிரஸ் ஏன் இந்த விஷயத்தில் மௌனமாக இருக்கு, மக்கள், அப்பாவி மக்கள், அதுவும் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மக்கள் பெரிய அளவில் உயிரிழந்திருக்காங்க, இதில் காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன, காங்கிரஸ் தன்னுடைய கூட்டணி கட்சிக்கு முக்கியமான அறிவுரைகளை சொல்லணும், மேலும் சிபிஐ விசாரணைக்கு திமுக ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுகவுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய RS Bharathi என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் அதிமுகவும் பாஜகவும் சம்பந்தப்பட்டிருக்கு. ஏன்னா பாஜக ஆளுகின்ற மாநிலமாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில இருந்து தான் இந்த மெத்தனால்ங்கிற அந்த திரவம் வந்து கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க சைடில் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன நடக்கிறது இந்த கள்ளச்சாராய விஷயத்தில், அடுத்து ஆளுநர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார், அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. தமிழக அரசியல் களம் இந்த கள்ளச்சாராய சாவு, அதாவது கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கள்ளச்சாராய சாவை அடுத்து தமிழக அரசியல் களம் மிகவும் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், திருப்பதி நாராயணன் மற்றும் கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய அணியாக ராஜ்பவனுக்கு போய் தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்களை சந்தித்து ஒரு மிகப்பெரிய புகார் பட்டியலை கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய இந்த பதிவுடைய நோக்கம் என்னன்னா, திமுக அரசு கடந்த 3 ஆண்டுகளாக மிகவும் சிறப்பாக செயல்பட்டது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் அந்த 3 ஆண்டு செயல்பாட்டுகளுக்கு ஒரு கரும்புள்ளியாக அமைந்தது தான் இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் விஷச்சாராய பலி, அதில் ஆளும் தரப்பு சில நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்க தவறியது அப்படிங்கிறது தான் கல யதார்த்தம். அதை வந்து நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். மேலும் இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நோக்கம் வந்து ஆளுகின்ற திமுக அரசை வந்து விமர்சிக்கணும், அவர்களை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. ஒரு தவறு நடக்குது, அதை சுட்டிக்காட்டும் விதத்தில் தான் நம்மளுடைய இந்த பதிவை போடுறோம். அரசு வந்து கடந்த 3 ஆண்டுகளில் நல்ல பல விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இருந்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் திராவிட மாடல் அரசு சரிக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு ஆளுகின்ற முதல்வர் மட்டுமே பொறுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் மட்டுமே பொறுப்பல்ல. ஏன்னா முதல்வர் அப்படிங்கிறவர் தன்னை சுற்றி பல ஆலோசகர்கள் இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மன்னருக்கு மத்தியில் மந்திரிகள் இருப்பாங்க, ஆலோசகர்கள். ஸோ இந்த ஆலோசகர்களின் செயல்பாட்டின் அடிப்படையில் தான் அவர்கள் செயல்படுவார்கள். இங்கே வந்து ஆலோசகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ், இவர்களை நம்பித்தான் ஆளுகின்ற தரப்பு அப்படிங்கிறது வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. பொதுவாக நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா இந்த ஐஏஎஸ் பிரிவுகளுக்கும் ஐபிஎஸ் தரப்பு இரண்டு தரப்புகளுக்கும் இடையில வந்து எப்போவுமே வந்து ஒரு ஒற்றுமை இருக்காது. அந்த லைசனிங் சொல்லுவாங்க. இரண்டு துறைகளுமே வந்து இணக்கமாக போகாது. நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ சொல்கிறத நான் கேட்கணும், நான் சொல்கிறத நீ எது கேட்கணும், ஸோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலே தான் இருக்கும். ஸோ இந்த இரண்டையும் வந்து கட்டி மேய்ப்பது தான் ஒரு முதல்வர் அப்படிங்கிறது ஒரு வேலை, சாதாரண வேலை கிடையாது, மிகவும் கஷ்டமான வேலை. அப்பேற்பட்ட பணியைத்தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். ஆனாலும் முதல்வர் இதற்கு பொறுப்பில்லை அப்படின்னு நம்ம விட்டுற முடியாது. ஏனென்றால் இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்க பார்த்தீங்கன்னா அடிமட்ட தொழிலாளிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கள்ளக்குறிச்சி மார்க்கெட்டில் மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளிகள் அவங்க தான் இந்த இதில் விஷச்சாராயத்தை வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. இந்த விஷச்சாராயம் விற்பனை பண்ணது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கோர்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 அடி, காவல் நிலையத்திலேருந்து ஒரு 500 அடி, இவ்வளோ தூரத்தில் தான் அந்த கள்ளச்சாராயம் வந்து விற்கப்பட்டிருக்கு. ஒரு சிட்டியில் மெயினான இடத்துல இப்படி வந்து கள்ளச்சாராயத்தை விற்க முடியுமா? அப்போ ஆளும் தரப்போட ஆதரவு இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதுதான் கல யதார்த்தம் கூட. ஏன்னா முன்னணி தொலைக்காட்சிகள்லாம் இந்த நியூஸ் மினிட் தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பதிவுமே வந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஷபீர் அகமதுலாம் போய் அவருடைய பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக போட்டிருக்கார். இது ஆளுந்தரப்பு இதில் வந்து கொஞ்சம் சுணக்கம் காட்டியிருக்குது, அவர்களுடைய ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத அவர்கள்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. பட் ஆனாலும் முதல்வர் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறையை இன்னமும் வந்து கொஞ்சம் நெறிமுறைப்படுத்தி அதன் மூலம் இந்த சம்பவத்திற்கு வந்து அவர் வந்து சரியான தீர்வை கொடுக்கணும். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு ஆறுதல் தெரிவிக்க போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏவா வேலு, மா சுப்பிரமணியன் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூடிய இப்போது நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் இவர்கள் தான் போயிருக்காங்க. ஆனால் துறை அமைச்சர், அந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய திரு முத்துசாமி அவர்கள் இன்னமும் போல, கண்டிப்பாக அவர் போயிருக்க வேண்டும். அவர் போகாது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு தான். மேலும் முதல்வரே என்ன கேட்டால் போயிருக்கணும். அதான் ஏன்னா உயிரிழந்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட உயிர்கள், சாதாரண இல்லை, ஒரே தெருவில் ஒரு நாளில் 10-20 புணங்கள் இருக்குது. அப்போ அந்த ஊர் என்னத்துக்கு ஆகும்? அந்த ஊரில் அந்த மயானத்தில் இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய அந்த மயான ஊழியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இவ்வளோ பிணங்கள் எரிவதை பார்ப்பதில்லை, அதாவது இந்த காசியில் எரியும் இல்லையா, மணிக்கர்ணிகான்னு சொல்லுவாங்க, அந்த சுடுகாடுக்கு பேர் அங்கே மணிக்கர்ணிகா. அந்த மணிக்கர்ணிகாவில் கூட ஒரு நாளைக்கு இவ்வளோ பணங்கள் எரியுமா? அதே போல் இன்றைக்கி வந்து இவ்வளோ பணங்கள் எரிஞ்சிருக்கு. அங்கே வேலை பார்க்கிற ஒரு முதியவர் சொல்கிறார், இங்கே ஒரு நாளைக்கு 1-2 வர்றதே பெரிய விஷயம், அதிகபட்சமாக 5 பிணங்கள் வந்து எரியதான் என் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். ஆனால் அன்னைக்கு ஒரே நாளில் நாங்கள் 21 பிணங்களை எரிச்சிருக்கோம். என் வாழ்க்கையிலே பார்க்காது எங்களுக்கு பெரிய விஷயம். என்னுடைய சொந்தக்காரனே இதில் நிறைய பேர் இறந்து போயிட்டான்னு சொல்லி மிகப்பெரிய அவருடைய துயரத்தை வெளிப்படுத்துகிறார். பட் என்ன எதுவாக இருந்தாலும் அந்த துறை அமைச்சர் கண்டிப்பாக அங்கு சென்று மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்திருக்க வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூனியர், அவர் முன்னாடி ஜூனியர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஜூனியர் அவர் போயிருக்காரு. அவர் வந்ததுடைய அடிப்படை என்னவா இருக்குன்னா முதல்வருடைய மகன். ஸோ அவரே முதல்வரே வந்ததுக்கு சமமானது தான் அப்படின்னு கருதி கூட முதல்வர் அனுப்பிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் மக்கள் எப்படி பார்ப்பாங்க, எதிர்கட்சிகள் எப்படி பார்ப்பாங்கன்னா கண்டிப்பாக துறை அமைச்சர் வந்திருக்கணும். முதல்வர் வருவதில் கூட சில சிக்கல்கள் இருக்குது, உடனடியாகலாம் வர முடியாது, எதிர்ப்புகள்லாம் இருக்கும். அவர்லாம் அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அடிப்படையில் தான் தன்னுடைய பயணங்களெல்லாம் வைப்பார்கள். ஸோ முதல்வர் வருவதில் கூட சில சிக்கல்கள் இருந்தாலும் துறை அமைச்சர் முத்துசாமி கண்டிப்பாக போயிருக்க வேண்டும். அவர் போகாதது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்தில் பதிவு பண்ணுறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு RN Ravi நம்முடைய ஆளுநர் அவர்களை சந்தித்து மிகப்பெரிய ஒரு புகார் பட்டியலை கொடுத்திருக்கார். அதாவது இந்த ஆளுங்கட்சியோட இந்த அரசியல் போக்கு, அவருடைய நிர்வாகம் சரியில்லை, மேலும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மேலும் கொலை கொள்ளைகள்லாம் போன்றவைகள்லாம் நடைபெற்று வருது, மேலும் இந்த கருணாபுரம் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் திமுகவுடைய அரசியல் புள்ளிகள் இதில் மிகப்பெரிய அளவில் தொடர்புட்டிருக்காங்க, 2 எம்எல்ஏக்கள் அதில் தொடர்புட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரையெல்லாம் அதில் குறிப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு புகார் பட்டியலை வந்து ஆளுநர் தரப்புக்கு கொடுத்துருக்காங்க. இதற்கு முந்தியுமே இதே போல தான் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த டிஎம்கே ஃபைல்ஸு அது இதுன்னு நிறையா தகவல்கள் எல்லாம் கொடுத்தார். பட் அது வந்து ஒரு அரசியல் ரீதியான போக்கு. பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மிகப்பெரிய அளவில் உயிரிழந்திருக்காங்க. தமிழகத்தையே ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைக்குள்ளான விஷயம். ஸோ கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை ஆளுநர் எப்பண்டா எவன்தா சிக்குவான், எவனடா போட்டு மாட்டலான்னு யோசிச்சுட்டு இருந்தார். கண்டிப்பாக ஆளுநர் வாய்க்கு ஒரு அவல் கிடைத்தது தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக தன்னுடைய சாட்டையை சுழற்றுவார், நடவடிக்கையை எடுப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மேலும் ஆளுநருக்கே வந்து பார்த்திங்கன்னா சுமோ மோட்டோவாக தன்னிச்சையாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அவரே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைக்கலாம். மேலும் JP Nadda பாஜகவுடைய தேசிய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மிகப்பெரிய கடிதத்தை காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேக்கு எழுதியிருக்கார். அதாவது நீங்கள் இந்த விஷயத்தில் மௌனமாக இருக்கிறீங்க, ஏன் மிகப்பெரிய அளவில் இந்த அடிப்படை பின்தங்கிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பெரிய அளவில் அங்கே இறந்து போயிருக்காங்க, பலியாயிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்துல ஏன் மௌனமாக இருக்குது? திமுக தானே உங்களுடைய கூட்டணி கட்சி, திமுகவை சிபிஐ விசாரணைக்கு தயாராக சொல்லுங்கள், ஒத்துழைக்க சொல்லுங்கள், அதை ஏன் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குத்தி காட்டுற விஷயமா ஒரு கடிதத்தை எழுதியிருக்கார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தில் தமிழக காங்கிரஸுடைய தலைவர் செயல்பட்ட விதம் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான வழியில் அவர் வந்து எடுத்து செல்லலை. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டன அறிக்கையாக வெளியிட்டிருக்கணும். மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டன அறிக்கையாக வெளியிட்டிருக்கணும். அதாவது உயிர்கள் இறக்கும்போது சில விஷயங்களில் தங்களுடைய கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவர்களை சில தாக்கி பேசுவதில் ஒன்றும் தவறில்லை. அதாவது தாக்கி பேசினா திமுக தலைமை கோவப்பட்டுருமோ, நியாயமான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறத கண்டிப்பாக தமிழக காங்கிரசுடைய தலைமை எடுத்திருக்கணும். பட் அவர்களை செய்யவில்லை. ஒரு மேம்போக்கான நிலையைத்தான், தாமரை இலை மேலே தண்ணீர் போன்ற அந்த ஒரு நிலையைத்தான் அவர் எடுத்தார் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஸோ வரக்கூடிய காலங்கள்லையாவது கூட்டணி கட்சி அப்படின்னாலும் ஒரு தவறான விஷயத்தை ஆளும் தரப்பு செய்யும் போது கூட்டணி கட்சி தோழன் என்ற முறையில் கூட்டணி கட்சியினர் கண்டிப்பாக அதுக்கு கண்டன குரல்களையும் கண்டிப்பையும் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்முடைய பதிவாக இந்த விஷயத்தை தெரிவிக்கிறோம். என்ன எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஆளுநர் இந்த விஷயத்தை விடமாட்டார் அப்படிங்கிறத நமக்கு தெரிந்த விஷய வட்டாரங்கள் வந்து சொல்லுகிறது. கண்டிப்பாக அவர் தன்னிச்சையாக தமிழக சட்டத்துறை அமைச்சர்கிட்ட ஒரு விளக்கம் கேட்கலாம், முதல்வர்கிட்ட கூட அவர் விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பலாம். மேலும் சிபிஐ விசாரணைக்கு கூட அவர் உத்தரவிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.